யாழ்ப்பாணம் கொழும்புத்துறையை பிறப்பிடமாகவும் France டெரன்சியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Pararasasingam Kannathas அவர்கள் முப்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான பரராஜசிங்கம் பூமணி தம்பதிகளின் அன்பு மகனும், ஏகாம்பரம் பாலாம்பிகை தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஏகாம்பரம் சுதாஜினி அவர்களின் அன்பு கணவரும், பிரவீனா, நிவேதிகா, கஜனிதா ஆகியோரின் அன்பு தந்தையும், கஜந்தன், ஆதவன் ஆகியோரது அன்பு மாமனாரும், செந்தில் செல்வன், சூரிய கலாவதி, சுதாகரன் ஆகியோரது அன்பு சகோதரனும், ராஜலட்சுமி, கதிரமலைநாதன், தர்வினி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ரொஷானி, அகிலாஜினி, ஜஹானா, சபினா, அபிஷன் ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும், சஞ்சீவன், ஆனந்தன், தர்ஷிகா ஆகியோரின் அன்பு மாமனாரும், அபினேஷ் அவர்களின் அன்பு அம்மப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.